Navaratri என்பது தெய்வ தாயாரின் சக்தி, அருள் மற்றும் விழிப்புத்தன்மையை கொண்டாடும் திருநாளாகும். இந்த 9 நாட்களில் துர்க்கை, லக்ஷ்மி மற்றும் சரஸ்வதி ஆகிய 3 சக்தி வடிவங்களை வழிபடுவது வழக்கம். இது தீமையை எதிர்த்து நன்மை வெல்லும் ஐதீகத்தை அடிப்படையாக கொண்டது. அதாவது 9 இரவுகளும் 10ஆம் நாளான விஜயதசமியும் சேர்த்து கொண்டாடப்படும் இந்த விழா மகிழ்ச்சி, பக்தி மற்றும் கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்நாட்களில் நாமும் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ இறையருளை பெறுவோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மக்கள் வணக்கம். இது நவராத்திரி திருவிழா. நவராத்திரி திருவிழா என்கின்ற இந்நிகழ்ச்சியின் வழியே 9 நாட்களும் 9 விதமான அம்மனை தரிசித்து அன்றைய நாளுக்கான சிறப்புகளை அறிந்து பல்வேறு விதமான கொலு அமைப்பினை பார்க்க இருக்கின்றோம். 3 வெவ்வேறு பகுதிகளாக பிரிந்திருக்கும் இந்நிகழ்ச்சி குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள வாருங்கள், நிகழ்ச்சியினை தொடர்வோம். நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக வருவது அருள் தரும் அம்மன். இன்றைய அருள் தரும் அம்மன் பகுதியின் வழியே திருச்சிற்றம்பலம் கூற்றோடு பகுதியில் அமைந்திருக்கும் சுயம்பு ஸ்ரீ புத்து அங்காள அம்மனை தான் தரிசிக்க இருக்கின்றோம். வாருங்கள், அம்மனின் அருளை பெற்று வரலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே.
அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. தன்மையறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலமில்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ளமதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ளம் அதிலே திகழ உண்மையுயர் குணங்கள் எல்லாம் உள்ளமதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ளமதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே.
சுயம்பு அங்காள பரமேஸ்வரி. அம்பாளுடைய நேத்திரம் வந்து சுயம்பு அங்காள பரமேஸ்வரி. சக்தியாக புத்தா வளர்ந்து சக்தியாக உருவாகி உலகத்தில் காட்சி தரும் ஒரே அம்மனே இந்த அம்பாள் தான். இந்த அம்பாளுடைய சன்னதி திருச்சிற்றம்பலம் கூட்டுரோட்டு எல்லையில் மயிலம் டு பாண்டி டு மயிலம் ரோட்டில் அமைஞ்சிருக்காங்க. சுயம்பா உருவான அம்மா. ஒரே காடாக இருந்த இடத்துல புத்தா உருவாகி அம்பாலாக உருவாகி சுயம்பா காட்சி கொடுக்குறவ. அதுவும் பத்தில் வர்ற மக்களுக்கு எல்லாத்தையும் சக்தியும் பரிபூர்ணமாக காட்சி கொடுக்குறவ. நினச்சதை நிறைவேற்றும் அம்பாள். அம்பாளுடைய சக்தி பரிபூர்ணமாக அமர்ந்திருக்கா. ரெண்டாவது ஆடி மாதம் மூணாவெள்ளி திருவிழா விசேஷமாக நடக்குது. அம்மாசை ஊஞ்சல் மலையனூர் அம்பாள் மாதிரியே மாதம் மாதம் ஊஞ்சல் அம்பாள் ஊஞ்சல் ஆடுறா. வெள்ளிக்கிழமை பத்திரப்பன் ராகு காலத்தில் துர்க்கைக்கு அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையும் நடக்குது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. அப்புறம் அம்பாளுடைய பரிபூரணத்தை வந்து நீங்கள் அருள் பெற்று மகிழும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து வருவது நாளும் மகிமையும். இப்பகுதியை பொறுத்தவரையில் navaratri யின் அன்றைய நாளுக்கான சிறப்புகளை விவரிக்கின்றார் ஆன்மீக சொற்பொழிவாளர் முனைவர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள். வாருங்கள், navaratri யின் மகிமையை கேட்டு வருவோம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. நம்ம தொடர்ந்து navaratri யின் சிறப்பும் நவராத்திரிகளுடைய பயன், navaratri யில் நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு எப்படி தெய்வ கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதன் வரிசைப்படி இன்னைக்கு நம்ம 5ஆம் நாள் நம்ம பார்க்கக்கூடிய நவராத்திரியினுடைய அம்மன் பெயர் ஸ்கந்த மாதா. ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா முருகன், முருகனுடன் தோன்றுபவள், முருகனுடையே தோன்றுபவள் வந்து ஸ்கந்த மாதா. அப்ப இந்த தேவி சிங்கத்தின் பிடரியை பிடித்து கொண்டு வலம் வருபவள், சிங்கத்தின் மேல் வலம் வருபவள். அப்ப சிங்கம்னா நம்மளுக்கு ராஜா. சிங்கம்னா யாரு? நம்மளுடைய ஜாதகத்துல 5ஆம் இடம். அப்போ 5ஆம் இடம் பலம் பெறும். நம்ம 5ஆம் இடம் பலம் பெற வேண்டும் அப்படின்னா சிங்கத்தினுடைய அமைப்பு நம்மளுக்கு வேணும், சூரியனுடைய அமைப்பு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சிங்கத்துடைய வாகனத்துல அம்மன் வலம் வரும்போது என்னது? தைரியம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தைரியம், நல்ல ஒரு வீரியம், ஒரு தொழில சிறந்து விளங்குறது. தனிப்பட்ட முறையில ஒரு தொழில் செய்யறாங்க, அதுல வந்து ஆணுக்கு நிகரா பெண் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த அம்மனை வழிபட்டே ஆகணும். 9 நாட்களுமே 9 அம்மனுடைய பெயர்களை சொல்லணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வழிமுறையிலையும் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஸ்கந்த மாதா அப்படிங்கிறத 27 முறைகள் தொடங்கி தான் இந்த விரதத்தையும் இந்த பூஜையும் நீங்க ஆரம்பிக்கணும். அப்போ நம்மளுக்கு சிங்கத்தின் வாகனமாக வரக்கூடிய தேவியை வந்து சூலினின்னு சொல்லுவாங்க, நம்மளை காத்தரக்கூடிய சூலினி. முருகப்பெருமானுடன் சேர்ந்து தோன்றுபவள் அப்படிங்கிறதுனால அந்த அம்மனுக்கு இன்னும் வசீகர சக்தி அதிகமா இருக்கு. ஏன்னா முருகன் நினைத்தாதான் நம்மளுக்கு குழந்தை செல்வம், வீடு வாசல் எல்லாம் அமைப்பு நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. நம்ம ஒருத்தர்கிட்ட தைரியமா பேசுறோம். ஒரு பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, வெளியில வரவே மாட்டாங்க. அவங்கள தைரியமா பேசக்கூடிய அமைப்பெல்லாமே வந்து இந்த அம்மனுடைய அருளும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, இந்த அம்மன் எந்த நிற ஆடையில, இப்ப நான் சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு வஸ்திரம் சொல்லியிருக்கேன், அந்த வஸ்திரத்தை வந்து ஒரு தட்டுல வச்சு நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த அம்மன் பச்சை நிற ஆடையில வராங்க. அப்ப அந்த பச்சை நிற ஆடையோடைய வஸ்திரம் இருக்கணும். அப்போ முதல்ல தொடர்ந்து வந்து நம்ம வெள்ளை, மஞ்சள், சிகப்புன்னு வஸ்திரம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல என்னென்ன வஸ்திரங்கள் நோட் பண்ணிக்கிட்டு இது 5வது வஸ்திரமா நீங்க வச்சு வழிபடணும். அப்ப 9 நாட்களுமே வஸ்திரங்கள் ஒவ்வொன்றா ஆட் ஆயிட்டே இருக்கு. அப்ப ஆட் ஆகும்போது என்ன, நம்மளுக்குள்ள புது புது விஷயங்கள். இப்ப இந்த அம்மனுடைய செயல்பாடு, ஸ்கந்த மாதாவோட அம்மன் செயல்பாடு, இந்த மாதிரி ஒவ்வொரு அம்மனுடைய செயல்பாடும் நம்மளுக்கு தைரியமா நம்மளோட வீட்டுக்குள்ள வந்துட்டே இருக்கும். நம்மளுக்கும் அது ஒரு புத்துணர்ச்சி. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த navaratri நம்மளை புதுப்பிக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்மளை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயம். இவ்வளவுதான். நம்மளை புதுப்பிச்சு நம்மை தூய்மைப்படுத்தி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கெட்டதுகளையும் வெளியேற்றி நல்ல தெய்வீகமாக இருக்கக்கூடிய எண்ணங்களை கொண்டு வந்து, ஒருத்தர் கோயிலுக்கே போக மாட்டாங்க, கோயிலுக்கு போகிற எண்ணங்கள், ஒருத்தர் பெரியவங்களை மதிக்க மாட்டாங்க, மதிப்புனா என்னன்னு தெரியாது. இப்படியே நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. சோம்பல், எப்ப பாரு படுத்துட்டே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அந்த பூஜையில கலந்துக்கிட்டாலே நல்ல ஒரு விசேஷம் கிடைக்கும். சரி, இந்த ஆடைய பச்சை நிற வஸ்திரத்தை நீங்க வாங்கணும். வஸ்திரம்னா ஒன்னா பட்டு புடவையா வாங்கலாம், குழந்தைக்கு இல்லாட்டி குழந்தைக்கு பாவாடை சட்டியா அந்த கலர்ல வாங்கி வைக்கலாம். இல்லை என்றால் நார்மலா ஒரு வஸ்திரம் துண்டு மாதிரி இருக்கு, அந்த கலர்ல துண்டு மாதிரி இருந்து கூட நீங்க வாங்கி வைக்கலாம். ஆனா அது பட்டு துணியாக மட்டும்தான் இருக்கணும். காடா துணி, பாலியஸ்டர்ல கண்டிப்பா இருக்கக்கூடாது. பட்டு துணிகள் கண்டிப்பா முக்கியமான விஷயம். பட்டுடுத்தி, அம்மன் வந்து பட்டுடுத்தி தான் வருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது அவங்களுக்கு நம்ம எந்த மலர்களால் நம்ம வந்து பூஜை செய்யணும்? துளசி, வெள்ளை மலர்கள். இப்ப துளசி ரொம்ப முக்கியமான விஷயம். துளசி வந்து இல்லாத ஒரு பூஜையே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. துளசி கொண்டு, துளசி நீங்க எப்படி தெரியுமா பூஜை பண்ணணும்? துளசி மாலையும் கட்டி கொடுக்கலாம், இல்ல ஒவ்வொரு இலைகளா பறிச்சு பறிச்சு அதை வந்து பூக்கோலம் ஒரு தட்டுல பூக்கோலம் விட்டு வெள்ளை மலர்களை நடுவுல வைத்து அதற்கு நடுவுல ஒரு 5 முக தீபம் ஏற்றணும். ஏன்னா முருகப்பெருமான் வந்து 5 முக தீபத்திற்கு அதிபதி. அப்போ ஒரு தட்டுல துளசியை பரப்பி நடுவுல வெள்ளை மலர்கள் பரப்பி 5 முகம் தீபம் ஏற்றி நீங்க வழிபடும் போது ஐஸ்வர்யங்கள் நம்ம வீடு தேடி வரும். குழந்தை செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கிற குழந்தைகள் வந்து தைரியமா நல்ல படிப்போடு அறிவோடு இப்போ வந்து ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்புக்கு குழந்தைக்கு ரெடியா இருக்காங்க. இந்த எக்ஸாம் எழுதுனா என் பொண்ணு பாஸ் ஆயிடுவா, என் பையன் பாஸ் ஆயிடுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இந்த navaratri ஃபுல்லா நீங்க விரதம் இருந்து இந்த பிரேயரை முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வருஷத்துல உங்களுடைய பலாபலன் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இதுதான் 5ஆம் நாளுடைய சிறப்பு. என்ன நெய்வேத்தியம் அவர்களுக்கு படைக்க வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேத்தியம் இருக்கு. ஏன்னா இது துர்க்கை வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு, சரஸ்வதி வழிபாடு, இந்த 3 அம்மனுடைய வழிபாடு தான் 9 நாட்கள். அப்ப துர்க்கைக்கு 3 நாட்கள், லக்ஷ்மி தேவிக்கு 3 நாட்கள், சரஸ்வதி தேவிக்கு 3 நாட்கள். இந்த அம்மன் முப்பெரும் தேவியர்கள்னு சொல்லுவாங்க. 3 தேவியர்களின் அருள் கிடைத்தால் நம்மளுக்கு எப்பேற்பட்ட பலம், அந்த பலத்தை நம்ம அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த விழாவை நாம கொண்டாடுகிறோம். உலகம் பூரா இந்த விழா கொண்டாடுகிறது. படைக்கப்படும் நெய்வேத்தியம் என்னம்னா பாயாசம். பாயாசம் எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நீங்க வந்து பால் பாயாசம், சேமியா பாயாசம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெண் பூசணியால் செய்த ஒரு உணவு, வெண்பூசணியில அல்வா இல்ல வெண்பூசணியில கிச்சடி, நீங்க எது வேணாலும் செய்யலாம். அடுத்தது வெண் பொங்கல். இதை வந்து நெய்வேத்தியமா படைக்கும் போது அந்த அம்மனுக்கு உகந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. இதோடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வளம், நம்மளுக்கு குழந்தை செல்வத்தின் வளம், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைக்க மடிப்பிச்சை ஏந்தி இந்த அம்மன் கிட்ட நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கந்தன் அப்படிங்கிறது ஸ்கந்த மாதா, அம்மா அப்படிங்கிறது தேவியா வடிவத்துல வந்துட்டு இருக்காங்க. ஸ்கந்தன் செவ்வாய் ஒரு முருகப்பெருமானுடைய வடிவத்துல வந்திருக்காங்க.
அப்போ இவ்வளோ விஷயங்கள் அடங்கிய அதுவும் ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடங்கிறது குழந்தை செல்வம். மடிப்பிச்சை ஏந்தி நீங்க ப்ரேயர் பண்ணும்போது குழந்தை செல்வம், தொழில் வளம், குடும்ப வளம் நம்மளுக்கு இதுல இருந்து கிடைக்கும். அப்ப இந்த வழிமுறையில ஒரு விரதத்தை மேற்கொண்டு அந்த நெய்வேத்தியத்தை ப்ரேயர் பண்ணிட்டு குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க. அடுத்தது மூத்தவர், உங்களை அந்த இடத்துல எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அதுல யார் ரொம்ப மூத்தவர்களாக இருக்கோ அவர்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் மற்றவர்களுக்கு நீங்க நெய்வேத்தியத்தை பகிர்ந்து கொடுக்கலாம். இதனால என்ன அப்படின்னா இளம் முதல் முதியவர் வரை உங்களுக்குள்ள இருக்க அனைத்து விதமான பயன்களும் உங்களுக்கு தன்னை போல வந்து சேர்ந்துடும். இந்த ஐந்தாம் நாளை navaratri ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்வாழ்க்கையை தர வேண்டும் என்றும் நல்ல முறையில navaratri நீங்க வந்து ப்ரேயர் பண்ணி அந்த கொலு பொம்மைகளை எல்லாம் அழகுபடுத்தி ஒவ்வொரு நாளும் துடைச்சு அதில் எந்த டஸ்ட்டும் இல்லாமல் துடைச்சு அழகுபடுத்தி அழகு மெருகூட்டிகிட்டே இருங்க. 9 நாளும் மெருகூட்டிகிட்டே இருக்கணும். அப்பதான் அது வந்து தேவிக்கு பிடிக்கும். அவங்களுடைய கலர்ல வஸ்திரம் சாத்தி அவங்களுக்கு நைவேத்தியம் அந்தந்த நாள்ல என்ன பண்ணணுமோ பண்ணி அந்த எந்த மலர்களால் நீங்க அவங்களுக்கு பூஜிக்கணுமோ அந்த மலர்களால் பூஜித்து வரும்போது அனைத்து செல்வங்களும் அதோடைய பயன்களையும் நீங்க கண்கூடா நீங்க அனுபவிக்கலாம். ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரியோடைய ஐந்தாம் நாள் சிறப்பு பற்றி நம்ம விரிவா சொல்லியிருக்கோம். இந்த நாள் உங்களுக்கு நல்ல பயனுள்ள நாளாக, இந்த நாளின் விரதம் உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாட்டை கொடுத்து உங்க குடும்பத்திற்கு நல்ல செல்வத்தையும் நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தையும் கொடுத்து ஸ்கந்த மாதா அருள் புரிய வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். அடுத்ததான் நம்ம அடுத்த நவராத்திரியுடைய சிறப்பு நாளை நம்ம பார்க்கலாம்.
அடுத்து நாம் பார்க்க போவது எங்க வீட்டு கொலு. navaratri திருவிழாவின் முக்கிய அம்சங்களில் ஒன்றுதான் கொலு. இது தமிழர்களின் பாரம்பரிய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒரு சிறப்பு மரபாகும். 9 நாட்கள் வீட்டில் பக்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் வைக்கப்படும் கொலு பெண்கள் மற்றும் குழந்தைகள் அனைவரிடமும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் ஒரு விழா அம்சமாக உள்ளது. இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறும் கொலுவை பார்த்து வரலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரேமலதா ஸ்ரீனிவாசன். நான் இங்கே அன்னை தெரசா ஸ்ட்ரீட் பம்மல்லேருந்து பேசுகிறேன். எல்லோரும் எங்கள் ஆத்து கொலு எல்லாம் ஃபஸ்ட்டு எல்லோரும் பாருங்கோ. நான் கல்யாணம் ஆகி வந்து 86லேருந்து 30 வருஷமாக கொலு வச்சிட்ருக்கோம். எங்கள் வீட்டில் சின்னதாக தான் வச்சுருக்கோம். இந்த வருஷம் இட பற்றாக்குறை காரணமாக ஒரு 3 படி வச்சுட்டு சைட்லேயும் பொம்மையெல்லாம் வச்சுருக்கோம். இந்த கொலு பொம்மை ஃபுல்லாக எல்லோரும் பாருங்கள். அப்புறம் அது ஒவ்வொன்றத்தை பற்றியாக நான் சொல்கிறேன்.
குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது குங்குமமாவது குடியினை காப்பது குங்குமமாவது குணமதை அளிப்பது குங்குமமாவது குணமதை அளிப்பது காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம் விதித்தனை வெல்வது விமலையின் குங்குமம் நிதித்தனை வது நிர்மலையின் குங்குமம் பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம் பதித்தனை காப்பது பதிவிரதை குங்குமம் கதித்தனை ஆழ்வது குங்குமமாம்.
ஃபஸ்ட்டு படியில் சிவன் வச்சுருக்கோம். நம்மளோட இந்த கடவுள்ன்றனால முதல்ல சிவன் வச்சுருக்கோம், சிவன் பார்வதி. அதுக்கப்புறமா விஷ்ணு இந்த சைடில் வச்சுருக்கோம். ஏன்னா எல்லாம் சிவனுக்கும் சரி விஷ்ணுவும் ரெண்டு சுவாமியும் வச்சுருக்கோம். நடுவில் எங்களோட குலகுருன்றனால காஞ்சி பரமாச்சாரியாரோட சிலையும் வச்சுருக்கோம். சிவன் வந்து அவரோட தொழிலெலாம் செய்கிறதுக்காக அது மாதிரி வச்சுருந்தது. விஷ்ணுவும் காக்கும் கடவுள்ன்றனால அவங்கள முதல் படிக்கட்டில் வச்சுருக்கோம். ரெண்டாவது படிக்கட்டில் வந்து ஒற்றுமையை இது பண்ணுறதுக்கு பிரதிபலிக்கிற மாதிரி ராமர் லக்ஷ்மணர் அவங்களோட சிலையை வச்சுருக்கோம். இந்த ராமர் வந்து குகன் அவருக்கு ஹெல்ப் பண்ணதால் அவரையும் சகோதரராக ஒரு சகோதரராக ஏற்றுண்டார். அதனால் அந்த பொம்மையும் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் ராமர் லக்ஷ்மணர் சீதா செட்டு. அப்புறம் இந்த சைடில் வந்து ராமர் வந்து குகனோட இருக்கா மாதிரி நட்பை உதாரணமாக காட்டுற மாதிரி அந்த படிக்கட்டில் வச்சுருக்கோம், ரெண்டாவது படிக்கட்டில். மூணாவது படிக்கட்டில் என்னுடைய இஷ்டகுரு சாய்பாபா அது வந்து அவர் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் சாய்பாபாவோட இது போயிருக்கு. எனக்கும் நிறைய அவர் அருள் புரிஞ்சிருக்கார். அதனால் அவரோட சாய்பாபா சிலை வச்சுருக்கோம். அடுத்தது கிருஷ்ணர், அவர் எல்லாருக்குமே பிடிச்ச கடவுள், எஸ்பெஷலி என் பேரனுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள். அதனால் அவரோட சிலையை வச்சுருக்கோம். அப்புறம் பக்கத்தில் வந்து கல்யாண செட்டு, அதாவது ஒரு மங்களத்தை குறிக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக கல்யாண செட்டு. அதில் கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு அதை நடத்தி வைக்கிற சாஸ்திரிகள், அப்புறம் கூட இருக்கிற உற்றார் உறவினர் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற விதமாக அந்த திருமண செட்டை வச்சுருக்கோம் நாங்கள். அப்புறம் இந்த சைடில் பார்த்தா புத்தாஸ் வச்சுருக்கோம். இந்த புத்தர்கள் வந்து எதுக்குன்னா போருக்கு அப்புறமா ஒரு அமைதியை தேடுறதுக்காக புத்தர் வந்து அவரோட பௌத்த மதத்தை தோற்றுவிச்சார். அகிம்சாவை நிலைநாட்டுறதுக்காக வச்சார். எந்த உயிருக்கும் ஒரு தொந்தரவு பண்ணக்கூடாது, எந்த கெடுதலையும் நினைக்கக்கூடாது, எந்த கெடுதலையும் பார்க்கக்கூடாது, எல்லாமே நல்லது நடக்கணும், அகிம்சாவை நிலைநிறுத்தணுன்றதுக்காக புத்தர் வந்து நமக்கு போதனை புத்திசத்தை போதனை பண்ணார். அதனால் அதை ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி நாங்கள் அந்த புத்தா சிலையை வச்சுருக்கோம். அதுக்கும் கீழே கைலாசம், சிவனோட இருப்பிடமான கைலாசம், அந்த பனி சூழ்ந்து இருக்கிற இடத்துல கைலாசம், கைலாச மலையில் அவருடைய குடும்பத்தோரோட எல்லாரோடையும் இருக்கார் அவர். அவர் வந்து பார்வதி தேவி, நந்தி, அவரோட வாகனமான நந்தி இருக்குது. அதுக்கப்புறம் அவரோட மகன்கள் பிள்ளையார், முருகர், அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து காட்சி தர்றாரு. அப்புறம் இந்த கீழே இருக்கிற ராமர் சேது, இது வந்து ரொம்ப யூனிக் செட்டு. நீங்கள் எங்கேயுமே அவ்வளோவா பார்த்துருக்கவே முடியாது. இது எப்போன்னா ராமர் சீதையை வந்து ராவணன் கவர்ந்துட்டு ஸ்ரீலங்காவில் கொண்டு போய் வச்சுட்டார். ராமருக்கு அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சாலும் எப்படி போகிறதுன்னு தெரியல. நடுவில் அந்த பெரிய கடல் இருக்குது. அதை தாண்டறதுக்கு அவருடைய நண்பரான அனுமரை இது பண்ணும்போது அவங்க நண்பர் சொல்கிறார், நான் பாலம் போட்டு தரேன், இந்த கடல் மேலே பாலம் போட முடியுமா அப்படின்னு கேட்டபொழுது அவர் அவரோட வானர நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒவ்வொரு கல்லாக எடுத்து எடுத்து வச்சு சேது சமுத்திரம் தான் அந்த சேது பாலம்னு சொல்லுவாங்க இல்லையா, ராமர் சேது பாலம்னு அதுக்கு பேர். அந்த சேது பாலத்தை அமைச்சாங்க ஒவ்வொரு கல்லாக போட்டு. அப்புறம் அந்த பாலத்தில் போய் சீதையை வந்து மீட்டுன்னு வந்தார்ன்ற கதை எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த செட்டு வந்து ரொம்ப ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தா இது மாதிரியெல்லாம் கிடைக்கல. இப்போல்லாம் நவீன ஏதாவது செட்டாக தான் கிடைக்கிறது தவிர குழந்தைகளுக்கு நம்ம பழைய இதிகாசத்தெல்லாம் சொல்கிற மாதிரி அது மாதிரி ஒரு பொம்மைகள்லாம் இப்போ ரொம்ப கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இது எங்களுக்கு கிடைச்சது பெரிய அபூர்வம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு கொலுக்கு வரவங்க எல்லாருமே கேட்பாங்க, இந்த செட்டு எங்கே வாங்கினீங்க, இது மாதிரி கிடைக்கிறதே இல்லையேன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த செட்டையும் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் எங்கள் கொலுவில் வைப்போம். அப்புறம் இந்த சைடில் பார்த்தோம்னா அஷ்டலக்ஷ்மிகள். ஏன்னா எல்லா லக்ஷ்மியும் வேணும், வீரம், தைரியம், கல்வி, ஆன்மீகம், ஞானம் எல்லாத்துக்கும் வேணுன்ற பறைசாற்றுற மாதிரி அஷ்டலக்ஷ்மியோட ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அப்புறம் கிருஷ்ணர் வந்து கோபியரோட அவரோட ராசலீலா கிரீடன்னு சொல்லுவாங்க. அது ஒன் ஆஃப் the இது அவர் கிருஷ்ணரோட இதில் அது கோபியரோட நடனம் ஆடிண்டு இந்த ராசலீலா பண்ணுற மாதிரி அந்த ஒரு செட்டும் இருக்குது எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் கீழே வந்து ரொம்ப குழந்தைகளுக்கு பிடிச்ச பாட்டி வடை சுட்ட கதை. ஏன்னா எங்கள் கொலுக்கு வரவங்க எல்லா குழந்தைகளும் அதுவும் ரொம்ப ரேர் செட்டு. எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் புதுசாக பஞ்சு மிட்டாய் வண்டி, ஐஸ் வண்டி தான் வச்சுருக்காங்க. இது மாதிரி பொம்மையெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. பாட்டி வடை சுட்ட கதையை வந்து குழந்தைகள்லாம் வரும்போது அவங்கள கேட்போம், எந்த கதையை சொல்லுன்னு சொல்லுவோம். சில குழந்தைகள் சொல்லுவோம், சில குழந்தைகள் தெரியாதவங்களுக்கெல்லாம் என் பேரெல்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த பாட்டி அந்த வடை நரி அந்த வடை சட்டியை வச்சு காக்கா மரத்து மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி அந்த பொம்மையை அந்த இடத்துல வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து பிட்டுக்கு மண் சுமந்து, இதுவும் ரொம்ப ரேர் செட்டு. பிட்டுக்கு சிவபெருமான் வந்து வந்தின்னு ஒரு பாட்டி இருந்தாங்க, ஒரு கூன் வந்து பாட்டி. அவங்க இதுக்காக பழப்புக்காக பிட்டு பண்ணிட்டு, பிட்டுன்றது புட்டு, அதை வந்து பண்ணி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. சிவபெருமான் அதை பார்த்துட்டு இருந்தார். அவருக்கு வந்து ஏதாவது ஒரு லீலையை பண்ணணும், திருவிளையாடல் பண்ணணும்னு ஆசை. அதனால் அவர் என்ன பண்ணார், கங்கை வைகையில் வந்து மதுரையில் வைகையில் நிறைய வெள்ளம் வர வச்சிட்டார். வந்த உடனே வெள்ளம் கரைபுரண்டு ஓடும்போது கரையை ஏற்றணுன்றதுக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாம் சொன்னார், நீங்கள்லாம் வந்து கரையை ஏற்றி விடணும்னு. அவங்கவுங்க பங்குக்கு ஒவ்வொருத்தரும் கரையை ஏற்றினாங்க. பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, ஆளை வச்சுட்டு காசுக்கு கரையை ஏற்றினாங்க. இந்த பாட்டியோட முறை வந்தபோது பாட்டிக்கால முடியலை, மண்ணெல்லாம் கொண்டு போய் கரையை எழுப்ப முடியல. அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது சிவபெருமான் வந்து ஒரு இளைஞரோட வேடம் இட்டுன்னு வந்து இந்த பாட்டியை பார்த்தார். பாட்டியை பார்த்துட்டு உங்களுக்கு நான் எதாவது ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்டேன். பாட்டி சொன்னாங்க, என்கிட்ட கூலி தரத்துக்கு காசு பணமும் இல்லை, ஆனால் அதுக்கு பதிலாக நான் புட்டு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு அவர் போய் சிவபெருமான் போயிட்டு அந்த கரையை உயர்த்தத்துக்கு பண்ணார். ஆனால் அவர் என்ன பண்ணார், விளையாட்டுத்தனமாக அங்கேயே உட்காந்துட்டு கொஞ்சம் தூரம் கரையை எழுப்பிட்டு அவர் பாட்டு விளையாடிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கார். அந்த காட்சி தான் அதில் பார்க்கலாம், படுத்துட்டு இருப்பார். அப்போ அந்த பாண்டிய மகாராஜா, அந்த பாண்டிய மன்னன் வந்துட்டு, என்ன இது உன் பக்கத்துக்கு வந்து நீ கரையே எழுப்பலையேன்னு சொல்லிட்டு அந்த சிவபெருமானை முதுகில் அடிப்பார். அவர் சிவபெருமான்னு தெரியாது. அவன் முதுகில் அடித்த உடனே அங்கே இருக்கவங்க எல்லார் முதுகுலையும் அந்த வலி வந்து தெரிய வரும். அப்போ தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே இதாக இருக்கும். திருப்பியும் அடிக்க அடிக்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த வலியை தெரியவே அப்புறமா சிவபெருமான் வந்து காட்சி காட்டுவார். நான் தான் சிவபெருமான், இந்த இவங்க பாட்டிக்காக வந்தேன், திருவிளையாடல் பண்ண வந்தேன், அவங்களோட பிட்டு சாப்பிட்றதுக்காக வந்தேன். அதுதான் பிட்டுக்கு மண் சுமந்த கதைன்னு சொல்லி பிரம்படிப்பட்ட உன்னைன்னு ஒரு பாட்டே உண்டு. அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் அந்த கதை இருக்கும். இந்த ரெண்டு கதையும் இருக்குது. இது கிரிக்கெட் செட்டு, இது என் பேரனுக்காக வச்சது. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு அவன் எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ அவனோட விருப்பத்துக்காக வச்சது. அப்புறம் டெய்லி வந்து அஷ்டோத்திரம் படிப்பேன் நான். இப்போ 3 நாள் துர்கை இது இன்னையோட முடிஞ்சிடுச்சு. துர்கா அஷ்டோத்திரம் பண்ணி காலையில் பூஜை பண்ணுவேன். பக்கத்துலேயே லலிதா பரமேஸ்வரி, அவங்களுக்கு லலிதா அஷ்டோத்திரம் பண்ணுவேன். ப்ளஸ் சாயிக்கு வந்து என்னோட இதால் சாயி அஷ்டோத்திரம் பண்ணி டெய்லி பூஜை பண்ணி காலையில் ஒரு நைவேத்தியம், சாயங்காலம் ஒரு நைவேத்தியம் பண்ணி ஒரு ஆரத்தி எடுத்து வரவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் நவராத்திரியை கொண்டாடிட்டுருக்கோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்ற navaratri சார்ந்த அனைத்து பகுதிகளும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என எண்ணுகின்றோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.